வணக்கம், தூத்துக்குடி மீனவன். பார்க்குறவங்களுக்கு சின்ன வீடாக இருக்கலாம், எங்களுக்கு இது வந்து ரொம்ப பெரிய வீடு. வாழ்த்துக்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க.
தீர்க்காயுஷ்ய சுபமஸ்தோ.
பெரிய வீடு கட்டியிருக்கோம்.
கடன் இருக்கு.
என்னடி சொல்ற?
கடன் இருக்கு.
நீ என்ன சொல்ற?
கடன் இருக்கு.
என்னடி சொல்ற?
கடன் இருக்கு.
அனுகிரக பிராப்தியர்த்தம் ஸ்ரீ மகாதேவதாभ्यो. சமே காமன் காம காமாய மஹ்யம் காமேஸ்வரோ வை சுர்ணோ ததாது. மாதா சமர்ப்பயாமி. ஹரி ஓம்.
தொட்டு
அவ்வளோதான், கண்ணு எரியாது.
நெல்லு
வேற சூடான நான் தொட்டு விடணும்.
மாடு இருந்துட்டா பையன் மாடு
புரியல. மாடு அவ்வளோதான் ஏறும். ஏறுதான் பாருங்க, ஏற அப்ப கூட்டு போயிடலாம்.
இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், ஏற ரொம்ப தடவை வாழ்த்துக்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க. பாலமுருகன் வாழ்த்துக்கள் சகோதரர், எஸ்பிஎல் வாழ்த்துக்கள். வாய்ஸ்லாம் கிளியராக இருந்துச்சு அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள்.
இறைவா போற்றி. ஓம் மகா கணபதி மூர்த்தீஸ்வர நாளி கண்ட கதலி வலதாம்பூல பிரசாத சித்திரஸ்தோம் தனம் தானியம் பகுபத்திர லாபம் தரசம் வஸ்திரம் தீர்க்காயுஷ்ய.
பார்த்துறீங்க.
இந்த நடுவில் சொல்லுங்க.
கீழே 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 ஆன் ஆ இல்லை ஆன்.
ஆனா இத ஆ
ஆன்
கொஞ்சோண்டு எண்ணெய் விளக்கு ஊற்றி வாட்டர் கேனை கீழே போட்டு விட்டு.
ஆளை காணமே தேடி. போதும் போதும். அந்த
A few moments later.
Chemical reaction
Two thousand years later.
Vlog தான் சும்மா ஒன்
One eternity later.
Government பால் வாங்கியிருந்தா சீக்கிரம் முடிஞ்சிடும். தனியார் பால்
ஐயா, அந்த கேமரா தம்பிக்கிட்டு வந்தாங்கன்னா அது பொங்கிரும். யார் அது வெக்கப்பட்டு நிக்குது. நீங்க இங்கிட்டு வந்துட்டீங்கன்னா அது பொங்கிரும்.
அப்புறம் நாங்க மிஸ் பண்ணிடுவோம்ல.
ஆமாம், வெளியே வந்துட்டுனா அப்புறம் பேமெண்ட் கொடுக்க மாட்டேன். ரவுண்டை கொடுங்க அக்கா.
இந்தா வந்துட்டு ஆ
வரட்டும் வரட்டும் வரட்டும். இரு,
இருப்ப நல்லா பொங்கட்டுமே.
உங்களை கூட தான் கையை வச்சுக்கிறேன்.
அதுக்கு ஒரு
மறைக்குதா? இல்லை இல்லை, மறைக்குதா?
வந்தா கூட பொறுத்துக்கலாம். நீங்க சேர்ந்து போடுங்க,
வாங்க வாங்க.
வரமாட்டாங்க.
கிழக்கு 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 வருது.
படிஞ்சா சரி.
இரு இரு.
நல்லா போங்க.
போதுமாச்சு.
அந்த பக்கம்
ஓகே சரி, ஒரு லைட்டாக சாப்பிட்டு.
வெறும் காசு
உங்க செல்ல எடுங்க.
ஆ
சீனி போட்டுருங்க முதல்ல.
ம்
ம் ஆ
ஏவ இருவ ஏ பாபா, அது என்ன அவசரம் விட்டு போகிற, உள்ளே விழுந்துருவ கீழே.
பறந்துட்டுனா கட்டை இருக்குல்ல.
ஓகே. ஆ, அனைவருக்கும் வணக்கம்.
ஆ சரி. ஆ பிடிச்சுக்கொள்ளுங்க.
தூத்துக்குடி மீனவன்.
ம்
இன்றைக்கி வந்து எங்களுடைய பல நாள் கனவு, நாங்கள் வந்து ரொம்ப வருஷமாக இந்த வீடை வந்து கட்டிகிட்டு இருந்தோம். ரொம்ப வருஷமாண்டா எங்கள் வீ பரம்பரையில் யாருமே இப்போ இந்த வீடு வந்து கட்டினது கிடையாது. புதுசாக இப்போ வந்து நாங்கள் வந்து வீடு கட்டி அதுக்கு வந்து இன்றைக்கி வந்து என்னவு பால் அது வச்சுருக்கோம்.
பால் காய்ச்சி கிரகப்பிரவேசம். ம்
இன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நாங்கள் நினச்சே பார்க்கல, அந்த அளவு வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படியே அப்படி என்ன சொல்லணும்னு தெரியலைங்க.
என்ன சொல்ல?
அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. செம ஹாப்பி. ஏன்டா எல்லாத்துக்கும் ஒரு வீடு கட்டுறது வந்து பல நாள் கனவு, பல நாள் ஆசை. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு வந்து அதோட அருமை, அதோட வலிகள் எல்லாமே தெரியும். எங்களுக்கு ஆல்ரெடி சொந்த வீடு இருந்தாலும் அந்த ஒரு சின்ன வீட்டில் வந்து நாங்கள் ஒரு நாலு குடும்பமாக இருந்து, நாலு குடும்பம் அப்பா அம்மா சேர்த்து அஞ்சு பேர் ஆச்சா, அஞ்சு குடும்பமாயிரும்.
சொந்த வீடுன்னா அது யாருக்குள்ளது?
எங்கள் அப்பா அம்மாக்குள்ளது. ஆ, அது கவர்மெண்ட்டுக்குள்ளது.
இல்ல, அது பட்டா கிடையாதுல. ஆ.
என்னம்மா?
ரொம்ப நாளாவா வீடு கட்டிட்டு இருக்கோம்.
ம். ஆமா.
ஆமாம்,
அந்த நாள் ரொம்ப நாள், அதான் ரொம்ப நாள், அதான் ரொம்ப நாள்,
அத விட ரொம்ப நாள் ஆயிட்டான்.
அதனோட ரொம்ப நாள் ஆச்சா?
ம்.
அதான் ரொம்ப.
அதுதாங்க. அந்த அது வந்து கவர்மெண்ட் வீடு. எங்களுக்குன்னு சொந்தமாக வீடு கிடையாது. பண்ணை வீடு இருக்குது வேம்பாரில். அதுக்கப்புறம் புதுசாக ஒரு வீடு வந்து கட்டியிருக்கோம்.
இப்பதான். ம்.
இந்த வீடு கட்டுறதுக்கும் பல கஷ்டங்கள். சும்மா சாதாரணமாலாம் ஒரு வீடு கட்ட முடியாது. அவ்வளோ கஷ்டங்களையும் தாண்டி வந்து இந்த வீடை வந்து கட்டி இன்றைக்கி காலையிலேயே சாமி கும்பிட்டு, ஆமாம், முடிஞ்ச அளவு நீங்கள் லைவ்லாம் பார்த்துருப்பீங்க.
லைவ் பார்த்துருப்பாங்க. என்ன? ம்.
அது போக நல்லா சாமி கும்பிட்டு மனசார நல்லா சாமியெல்லாம் வேண்டிட்டு கும்பிட்டு இப்போ வெளியே வந்து நின்று எல்லார்ட்டும் பால்லாம் நல்லா பொங்கிலாம் வந்துச்சுன்னா சந்தோஷமாக இருந்துச்சு.
ஆமா, ரொம்ப சந்தோஷம்.
நாங்கள் நினச்சே பார்க்கல. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு கல்யாணம் முடிச்ச புதுசுலாம் சொந்தமாக வீடு வாங்குவோமா இல்லை, நானே சின்ன பிள்ளையிலேருந்து ஒரு பர்சன்டேஜ் கூட நினச்சதில்லை.
வாங்கணும்னு நினைக்கல நம்ம. வாங்கணும்னு பிளானே போடல.
பிளானே கிடையாது. திடீர்னு தான் எங்கள் பிளானே அமைஞ்சிச்சு.
ஆமா.
ம், கடன் இருக்குது.
கடன் இருக்கு, அடைக்கணும்.
ஆனால் அது வந்து லோனு தான். நம்ம டிஎம்பிக்காரங்க வந்து பிடிச்சிக்கிருவாங்க கொடுக்கலாண்டா.
ஆமா.
ஆமாம். இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் வந்து யார் யாரெல்லாம் வர்றாங்க, நாங்கள் எப்படிலாம் இந்த ஃபங்க்ஷனை வந்து நடத்துகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ இருக்கும். சில ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி வந்து ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. நாங்கள் ஒரு மாதிரி ஃபங்க்ஷன் நடத்துவோம். இதுதான் எங்களுக்கு வந்து ஃபஸ்ட் டைம் ஒரு வீட்டுக்குள்ளே வந்து நாங்கள் வர்றோம்.
ஃபஸ்ட்டு எங்கள் ஃபேமிலியில் நாங்கள் நடத்துகிற ஃபஸ்ட்டு ஃபங்க்ஷன் இதுதான்.
ஃபஸ்ட்டு அங்கே தான். எங்கள் கல்யாணமும் சிம்பிளாக தான் முடிஞ்சிச்சு. பாப்பா பிறந்த நாளும் சிம்பிளாக தான் முடிஞ்சிச்சு. எல்லாமே சிம்பிளாக முடிஞ்சிச்சு. ஆனால் இந்த பால் காய்ச்சி மட்டும் கொஞ்சம்
எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே சொல்லியாச்சு. என்ன?
சொல்லியாச்சு. அதுலேயும் ஒரு சிலர் வந்து நான் விடுபட்டுட்டேன்.
ஆமாம், விட்டுருப்போம்.
ஏன்டா நான் ஒரு ஆள் தாங்க, எங்கள் வீட்டும் வேலை பார்க்கணும், ஒரு ஆள் தான் எல்லாருக்குமே சொல்லி சொல்லணும்.
டைம் இல்லை,
அந்த ஒரு காரணத்தினால சில பேர்த்துக்கு சொல்ல முடியல. அதனால் மன்னிச்சுக்கோங்க.
மன்னிச்சுக்கோங்க. ஆமாம்,
ஓ நான் மறந்துட்டேன் அப்படின்னு நினச்சிக்கோங்க. அந்த டைமு நினைக்கல, எனக்கு வந்து அந்த டைமிங் அமையலை, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை.
சொல்ல வேண்டாம்னு நினைக்கல, டைம் இல்லாமல் இதாயிடுச்சு.
அந்த ஒரு காரணம் தான். கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஒரு எங்களுக்கும் நீங்கள் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள்.
வாழ்த்து சொல்லுங்கள் கண்டிப்பாக.
கண்டிப்பாக வாழ்த்துக்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் வளருவோம். நாங்கள் வளர்கிறதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் பார்க்குறதான்.
நீங்கள் தான்.
நீங்கள் வீடியோ பார்த்து எங்களை வ வளர்த்து விட்டதுனால தான் நாங்கள் வந்து இவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்கோம். இந்த வீடு வந்து வீட்டுக்குள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் வரும்.
எங்களுக்கு இதான் பெரிய வீடு என்ன?
ஆமாம், பார்க்குறவங்களுக்கு சின்ன வீடாக இருக்கலாம், எங்களுக்கு இது வந்து ரொம்ப பெரிய வீடு.
ஆ, எங்களுக்கு ம்.